இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் எந்த ஒரு நடிகையினுடைய நடனமோ அல்லது 18+ கண்டென்ட்டோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் நீங்கள் பார்க்க வர்றீங்க அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோவில் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். மக்களை, என்னை பற்றி சொல்லணுமா, நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர், எஸ்பெஷலி வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர். அது மட்டும் இல்லை மக்களே, நான் வந்துட்டு ஒரு சோலார் பேனல் இன்ஸ்டாலர். ஸோ ரெண்டு வகையான பிஸ்னஸ் நான் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்கும் சோலார் பேனல் போடணும் அந்த மாதிரி நீட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோடய பயோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பிஸ்னஸ்லேருந்து வர்ற ப்ராஃபிட்லேருந்து ஒரு சிறுதொகை வந்து பொது சேவைக்காக நான் செலவிடுறேன். வணக்கம் மக்களே, இப்போ வந்துட்டு நம்ம எந்த ஒரு பெட்டிஷன் போட்டாலும் அதுக்கு வந்து நகல் வைக்கணும். ஸோ அதை எப்படி வைக்கிறது, அப்படி நகல் வைக்கிறதுனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ இந்த மனுவே நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மனுவில் வந்து பார்த்திங்கன்னா மனு பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 இடங்களுக்கு நகல் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நகல் வைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பின்னாடி பார்ப்போம். இப்போது யார் யாருக்கெல்லாம் நகல் வைக்கணும், அது எந்த பிரிவின் கீழே நகல் வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். முதலாவதாக இந்திய அரசியலமைப்பு பிரிவு 226 படி பொது பதிவாளர் உயர்நீதிமன்றம் சென்னை அப்படின்னு வைக்கலாம். இல்லை மதுரை வர்றவங்களுக்கு மதுரைன்னு போட்டுக்கலாம். ரெண்டாவதாக யாருக்கு வைக்கணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு பட்டா கேட்டு விண்ணப்பம் கொடுக்குறீங்க அப்படின்னா தாசில்தாருக்கு கொடுப்பீங்க. தாசில்தாருக்கு மேலே உள்ள அதிகாரி யாரோ அவங்களுக்கு கொடுக்கணும். மேலே உள்ள அதிகாரினா கலெக்டருக்கு கொடுக்கலாம். அது எந்த பிரிவின் கீழே கொடுக்கலாம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு பிரிவு 375 கீழே வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். அதுக்கடுத்து மூன்றாவதாக ஒரு நபருக்கு வைக்கணும். அவர் யாருன்னா எல்லாத்துக்கும் பெரிய ஆள், இவர் கீழே தான் எல்லா வருவாய் நிர்வாகமே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு முதன்மை செயலாளர், அவருக்கு ஒரு மனு வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மனுக்கள்லாம் வச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் குறிப்பாணைகளோ அல்லது இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு மேலதிகாரியால் வந்து ஒரு கடிதம் வந்து கொடுக்கப்படும். அந்த கடிதத்தின் அடிப்படையில் உங்கள் மனுக்கள் வந்து வெகு விரைவாகவே நிவர்த்தி செய்யப்படும்.
வாழ்க செந்தமிழ் கிழார் புகழ்.